அனைவருக்கும் வணக்கம். வெயில் காலம் வந்துருச்சு. வெயில் காலம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து சுட்டெரிச்சுக்கிட்டு இருக்கு. அக்னி நட்சத்திரமும் ஸ்டார்ட் ஆயாச்சு. அதனால வெயிலை பார்த்து எல்லாரும் ஓடுறாங்க. ஏசி இல்லாமல் இருக்கவே முடியல. ஏசிக்கு வெளியே கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாலே உடம்பெல்லாம் வேத்து கொட்டிடுது. அப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் கூலிங்காக ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். ஐஸ் வாட்டர் குடிக்கணும், இல்லை வந்து லெமன் ஜூஸ் கூலிங்காக குடிக்கணும், இல்லை வந்து குளிர் பானங்கள் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைகள் அதிகமாகவே இருக்கும். ஆனால் அந்த குளிர் பானங்கள் எல்லாமே இந்த இடம் வரைக்கும் தான் குளிர்ச்சி, இந்த தொண்டை வரைக்கும் தான் குளிர்ச்சி. அது உள்ள போய் செய்யக்கூடிய வேலைகள் வந்து உடம்புக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லது கிடையாது. குளிர்ந்த பாகங்கள் வந்து நம்மளோட ஈசோபேகஸ்க்கு நல்லது கிடையாது, நம்மளோட குடல் பகுதிகளுக்கு நல்லது கிடையாது, கீழே இருக்கக்கூடிய ஆசனவாய் பகுதிகளுக்குமே அது வந்து நல்லது கிடையாது குளிர்ந்த பாகங்கள். அதனால ஒரு சில விஷயங்கள் நம்ம உடம்புக்கு வந்து இயற்கையாகவே குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களா இருக்கும். அதுல ஒண்ணுதான் இந்த winter melon Juice அப்படிங்கிறது. அது என்னடா winter melon, water melon கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன winter melon அப்படின்னா, ஆயுர்வேதத்துல வந்து இந்த ஒரு காய்கறியை வந்து winter melon அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ வின்டர் அப்படிங்கிறது குளிர்ந்த காலத்தை குறிக்கக்கூடியது, மெலன் அப்படிங்கிறது பழத்தை குறிக்கக்கூடியது. அதனால ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு பழம் அப்படிங்கிறதுனாலதான் ஆயுர்வேதத்துல இதை வந்து winter melon அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது என்ன அப்படின்னா நம்மளோட வெள்ளை பூசணிக்காய் இருக்கலே மிகவும் விலை குறைந்தது, ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடியது. அண்ட் இன்னொன்னு, இந்த வெள்ளை பூசணிக்காய் வந்து நம்ம வந்து ரொம்ப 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 எப்படி சொல்றது, அதை வந்து நம்ம ஒரு பொருட்டாவே மதிக்காத ஒரு காய்கறி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த வெள்ளை பூசணிக்காயை வந்து மேக்சிமம் திஷ்டி கழிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு புது வீடு கட்டுறாங்கன்னா அந்த திஷ்டி சுத்தி கீழே போடுவாங்க, இல்ல வந்து மற்ற திஷ்டி கழிக்கிற விஷயங்களுக்கு ரோட்ல உடச்சு பார்த்துருப்போம். அப்ப திஷ்டி கழிக்கிறதா என்னது? கெட்ட சக்திகளை அழிக்கிறது. எப்படி வந்து இந்த பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் வந்து கெட்ட சக்தி அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்களோ, அதை வந்து நம்ம ஜூஸாக பருகும் பொழுது காலையில வெறும் வயிற்றுல கொஞ்சோண்டு வெள்ளை பூசணிக்காய் விதையோட எடுத்து போட்டு அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு குடிக்கும் பொழுது எப்போ அதை திஷ்டி கழிக்கிறதுக்கு கெட்ட சக்தி அது நீக்குதோ, அதே மாதிரி உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை வந்து நீக்குது அப்படின்னு ஆயுர்வேதம் வந்து நமக்கு சொல்லுது. இன்னொன்னு என்னன்னா, அது வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ஜாஸ்தியாக்குது, ஸ்கின்னை வந்து பல பல பலன்னு ஆக்குது, வெயிட் லாஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அதாவது வெயிட் லாஸ், இது குடிச்சாலே வெயிட் லாஸ் ஆயிரும், வெயிட் லாஸ் ஆயிரும் அப்படி கிடையாது. இது குடிச்சிட்டு பக்குவங்களா இருந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது வெயிட் லாஸோட ப்ராசஸ் வந்து இன்னும் அதிகமாகுது. குடல் புண், குடல் அலர்ஜி, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இல்லை ஏதாவது காரமா சாப்பிட்டா ஒத்துக்காம இருக்கிறவங்களாம் ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டோம், காரமா சாப்பிட்ட பிறகு மறுநாள் இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 3-5 நாள் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போதே அந்த பாதிப்புல இருந்து ஈஸியா நம்மளால வந்து வெளியே வர முடியும். ஸோ ஒட்டுமொத்தமாவே இந்த வெள்ளை பூசணிக்காய்ங்கிற ஒரு விலை மலிவான ஒரு முழு பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ரூபா அவ்வளவுதான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. அந்த முழு பூசணிக்காயில ஒரு பீஸ் தான் எடுத்து நம்ம ஒரு நாள் காலையில் ஜூஸ் போட்டு குடிக்க போறோம்.
அதே மாதிரி இந்த பூசணி விதையிலையும் பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காத பலன்கள் இருக்கு. குறிப்பா அதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு எனர்ஜியை தரக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும். அதனால வந்து இந்த வெள்ளை பூசணிக்காய் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வெயில் காலத்தில் நீங்க கட்டாயமாக பயன்படுத்த இருக்கக்கூடிய ஒரு காய்கறியாக இருக்கும். இளநீர் வந்து நல்லா குடிங்க, தண்ணி வந்து நல்லா அதிகமாக குடிங்க. உங்களுக்கு வந்து குளிர்ந்த பாகங்கள் சாப்பிட்டா தான் உடம்பு கூலிங் ஆகும் அப்படிங்கிற கான்செப்டே டோட்டலா தப்பு. அப்படி பார்த்தா நம்ம சூடா சாப்பிட்றோம், அப்போ உடம்புல போய் சூடாகுமா? அப்படி கிடையாது. தொண்டை வரைக்கும் இந்த இடம் வரைக்கும் தான் எந்த ருசியா இருந்தாலும், காரம், புளிப்பு, இனிப்பு, ஆயில் எதுவாக இருந்தாலும் இதுதான். இது உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாது. அது ரியாக்ட் பண்ணாதான் நமக்கு வந்து தெரிய வரும். அதனால குளிர்ந்த பாகங்களை வந்து கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐஸ்கிரீம், சின்ன குழந்தைங்களுக்குமே ஐஸ்கிரீம் அதெல்லாம் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி வெள்ளை பூசணிக்காய் ஜூஸு, தர்பூசணி ஜூஸு, இளநீர் எவ்வளவு நாளும் குடிக்கலாம். சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவு நாள் இளநீர் குடிக்கலாம். உடம்பு வந்து கூலிங்கா இருக்கும், ஆள் கலராகும், நல்ல வந்து ஒரு பிளட் ஸ்டிமுலேஷன் கிடைக்கும், ஆரோக்கியமா இருக்கலாம். அதனால கூடுமான அளவுக்கு அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், இந்த மாதிரி பேக்கேஜ்ல வரக்கூடிய ஃபுட்ஸ், ஐஸ்கிரீம், chocolates, sweets, அப்புறம் வந்து எண்ணெயில போட்டு ரொம்ப பொரிச்சது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம்னா நம்ம வந்து கூட கொஞ்ச நாள் ஆரோக்கியமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.